Ma'am, you can unmute and start, ma'am. I've given permission.
Okay. Yes. Good evening, children. 8th standard science electricity lessonல நம்ம இன்னைக்கு பார்க்க போற topic earthing and then electric circuits அப்படிங்கிறதும் and then lightning arrester அப்படிங்கிற கான்செப்ட் தான் பார்க்க போறோம். Before that I'm going to explain one small quote, Bernard Shaw அவருடையது. ஒரு மிகப்பெரிய தத்துவ அறிஞர். அவர் சொன்ன கோட் என்னன்னு கேட்டா, பொதுவா எல்லா விஷயங்களுமே என்ன சொல்லுவோம், எல்லாரும் எல்லாவற்றையும் எல்லாராலும் முடியும் முடியாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? சோ இப்போ வந்து ஒரு பெரிய கேள்வியை ஒரு குழந்தை படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடுவுல இன்னொருத்தர் வந்து டே இந்த கேள்வியை எடுக்காதப்பா, ரொம்ப டஃப், வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அந்த குழந்தையினுடைய தாட் இல்லையா? சோ அப்ப எடுக்க போற குழந்தை அவங்களுடைய நம்பிக்கையில என்ன பண்ணுவாங்க, இல்லப்பா என்னால முடியும், I can do it, இந்த டெரிவேஷனோ இந்த டயக்ராமோ அல்லது இந்த டீடைல்டு ஆன்சரோ என்னால படிக்க முடியும் அப்படின்னு அந்த குழந்தை என்ன பண்றாங்க, சூஸ் பண்ணி படிக்கிறாங்க. சோ இந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒரு ஸ்டூடெண்ட் மனசுல அது ரொம்ப டஃப்னு தோணித்து அப்படின்னு சொன்னா என்ன பண்ணக்கூடாது, அதை பத்தி அவர்கள்ட்ட விமர்சிக்கவே கூடாது. சோ அவரால முடியும் அப்படிங்கிற காரியத்திற்கு நாம் எதுவுமே இடையூறு செய்யக்கூடாது. செய்யவே முடியாது என்று கூறும் நபர்களிடம் செய்பவர் என்ன பண்ணக்கூடாது, எந்த இதுவுமே இடையூறே செய்யக்கூடாது. இந்த கருத்து வந்து அவர் சொன்னது மிகச்சிறந்த ஒரு நல்ல கருத்து. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறோம், அடுத்தவங்க அதை எடுத்து செஞ்சாங்கன்னா எஸ் do it ton, கண்டிப்பா நான் அப்ரிஷியேட் பண்ணணுமே தவிர நெகட்டிவா எதையுமே சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஓகே, இன்னைக்கு பார்க்க போற கான்செப்ட் எர்த்திங் அப்படிங்கிறது. எர்த்திங்ல வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு என்ன அப்படிங்கிற அந்த பேசிக் கான்செப்ட் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். புவி தொடுப்பு அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் இங்கிலீஷ்ல எர்த்திங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு சேஃப்டி டிவைஸ் அப்படிங்கிறது தான் இந்த எர்த்திங். எதற்காக நாம் பயன்படுத்துறோம்னு சொன்னா, நமக்கு வந்துட்டு எலக்ட்ரிக்கல் எனர்ஜி அப்படிங்கிறது நம்ம என்ன பண்றோம், எல்லா மிஷின்களுக்கும் பயன்படுத்துகின்றோம். ஸோ எலக்ட்ரிக்கல் எனர்ஜி எங்க இருந்தெல்லாம் நமக்கு கிடைக்குது? ஒன்னு பேட்டரியிலிருந்து கிடைக்குது, இன்னொன்னு அடுத்தது கரண்ட்ல இருந்து கிடைக்குது. Okay, one is from battery, another one is from current. So இந்த ரெண்டு வகையான மூலங்கள், ஒன்னு பேட்டரி, இன்னொன்னு கரண்ட். பேட்டரி அப்படிங்கிறது சின்ன சின்ன பொருள்கள், நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மொபைல் போனோ அல்லது வால் கிளாக்கோ, இதற்கெல்லாம் நம்ம பேட்டரி போட்டு என்ன பண்றோம், சார்ஜ் ஏத்திக்கிட்டு அதை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கரண்ட் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லா வகையான எலக்ட்ரிக்கல் மிஷின் இல்லைங்களா? எலக்ட்ரிக்கல் மிஷின் அப்படின்னு சொன்னா எந்த இதெல்லாம் எடுத்துக்கலாம், நம்ம வாஷிங் மிஷின் எடுத்துக்கலாம், ரெஃப்ரிஜரேட்டர் எடுத்துக்கலாம், மிக்சி எடுத்துக்கலாம், கிரைண்டர் எடுத்துக்கலாம், ஃபேன் எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் பேட்டரி போட்டு பயன்படுத்த முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா? அப்ப டைரக்ட் கரண்ட் அப்படிங்கிறத பயன்படுத்தி தான் நாம் இந்த பொருள்களை நாம் என்ன பண்ணணும், கண்டிப்பா ஃபுல்லும் ரன் பண்ண வைக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி ரன் பண்ணும் பொழுது நமக்கு எப்படி ரெண்டு வகையா, இப்போ இதுல பேட்டரி தீர்ந்தெடுத்து அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணலாம், ரிமூவ் பண்ணி பண்ணிக்கலாம். There is no danger. இதனால் நமக்கு எந்த ஒரு ஆபத்துமே வராது. பேட்டரியினால் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை பயன்படுத்தி நாம் இயங்க வைக்கும் பொழுது அதனால எந்த ஒரு பேட்டரி ஏதாவது லீக் ஆச்சு, அது அதனுடைய பேட்டரி டிஸ்சார்ஜ் ஆயிடுத்து சொன்னா என்ன ஆகும், அது ஒர்க் ஆகாம இருக்குமே தவிர வேற எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. ஆனா இப்போ இதுல டைரக்ட் கரண்ட் வந்துட்டு இருக்கு. நம்ம என்ன பண்றோம், வீட்ல நான் லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், மொபைல்ல நம்ம சார்ஜ் போட்டிருக்கோம், ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு இடி மின்னல் அல்லது பிளக்சுவேஷன், டக்கு டக்குன்னு லைட் பல்பாகப்பட்டது பளிச்சுன்னு எரிஞ்சு எரிஞ்சு ஆஃப் ஆகுது. அப்ப என்ன சொல்லுவாங்க, நமக்கு எலக்ட்ரிக்கல் கரண்ட் ஃப்ளோல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு. சோ இந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணல, டக்குன்னு டே எல்லா லைட்டையும் அனப்பா பெரிய நம்ம ஏன்னா வேல்யூபிளான ஒரு எல்லாமே எல்இடி பல்பு எல்லாம் பயன்படுத்தியிருப்போம், வீட்டுல அந்த மாதிரி மொபைல் சார்ஜ் போட்டிருப்போம், கம்ப்யூட்டர் சார்ஜ் போட்டிருப்போம். இதெல்லாம் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்னா இம்மீடியட்டா ஆஃப் பண்ணுங்க. ஏன்னு கேட்டா பிளக்சுவேஷன் வருது. இப்போ மின்சாரத்தில் ஏதோ ஒரு இடர்பாடு, தடை நமக்கு வந்துட்டு அது வோல்டேஜ் மாறுபாடு வந்துட்டு இருக்கு, அதனால அதெல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டா நமக்கு இந்த பொருள்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கும். ஆர் அதர்வைஸ் பிளக்சுவேஷன், டிவியே ஓடிட்டு இருக்குன்னா டக்குன்னு பிக்சர் டியூப் போயிடும். ஏன் அந்த மாதிரி போகும் அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி மின்சாரம் நாம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய வீட்டு உபயோகத்திற்கான மின்சாரத்துல ஏதாவது ஒரு தடை அப்படின்னு வந்தா அது நமக்கு பாதிக்கும். சரிங்களா? சோ இப்போ நம்ம அயன் பாக்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், மெயினான ஒரு விஷயம் இல்லைங்களா? அயன் பண்ணிட்டு இருக்கோம். அயன் பண்ணும் பொழுது அது பிளக்சுவேஷன் அல்லது ஒயர்ல அந்த ஒயர்ல ஏதோ ஒரு ஒயர் கட்டா இருக்கு, அப்போ மின்சாரம் அது வழியாக என்ன ஆகும், கண்டிப்பாக வெளியில வரும். அந்த மாதிரி கசியும் பொழுது டக்குன்னு ஷாக் அடிக்கும், மின் அதிர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி மின் அதிர்ச்சி வராமல் இருக்கணும்னு சொன்னா இந்த எர்த்திங் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிருக்கணும், யூஸ் பண்ணிருக்கணும். ஸோ எர்த்திங் இருந்ததுன்னா இந்த எலக்ட்ரிக் ஷாக் அப்படிங்கிறது நமக்கு வராது. இதில் மூன்று வகையான நமக்கு கம்பி இருக்கு. நியூட்ரல் அண்ட் then live, எர்த்துக்கு போறது. இந்த மாதிரி மூன்று வகையான கம்பிகள் நமக்கு கொடுத்திருப்பாங்க. மின்னோட்ட கம்பி, புவி தொடுப்பு கம்பி, நடுநிலை கம்பி. இந்த மூன்று வகையான கம்பிகளை நமக்கு என்ன பண்ணிருப்பாங்க, பூமிக்கடியில நமக்கு அதுல ஃபுல்லா ஃபிக்ஸ் பண்ணி புதைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த இடத்துல வேற ஏதாவது நமக்கு டிஸ்சார்ஜ் எலக்ட்ரிக்ல அதுல வந்து லீக் ஆச்சு, லீக்கேஜ் வந்தது, மின்கசிவு வந்தது அப்படின்னு சொன்னா இம்மீடியட்டா என்ன ஆகும், எரியும். பார்த்திருக்கீங்களா? டக்குன்னு வாசல்ல நம்ம வீட்டுல பாக்குறீங்களோ இல்லையோ, வெளியில போகக்கூடிய மின்சார கம்பி வெளியில இருக்கு இல்லையா, பார்த்தா ஒரு மழை காலத்துல காத்தடி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கம்பி ஒன்றோடு ஒன்று உரசும் பொழுது ஸ்பார்க் வரும் இல்லைங்களா? அது போலதான் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நம்ம பொருள்கள்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம்னு சொன்னா அதே மாதிரி நமக்கு மின்கசிவு ஏற்பட்டு ஃபயர், அதுதான் எலக்ட்ரிக்கல் ஃபயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மின்சாரத்தினால் வரக்கூடிய ஒரு தீ விபத்து அப்படின்னு சொல்றது. சோ இந்த புவி தொடுப்பு கம்பி அப்படிங்கிறத நம்ம என்ன பண்றோம், பூமியில இத நம்ம இந்த மாதிரி உள்ள புதைச்சு வச்சிருந்தோம்னு சொன்னா அந்த இடத்துல மின்கசிவு ஏற்பட்டால் இந்த கம்பி அதை ஆட்டோமேட்டிக்கா ரெக்டிஃபை பண்ணும், நம்மையும் பாதுகாக்கும், அந்த மின் சாதனத்தையும் பாதுகாக்கும். அதற்காக தான் நம்ம என்ன பண்றோம், அதிகப்படியான மின்னோட்டம் பூமியில வரும்போது அந்த பூமி தன்னைத்தானே இழுத்துக்கும், அந்த கரண்ட்டை இழுத்துக்கிட்டு அந்த பிரச்சனைய சால்வ் பண்ணிடும். அப்ப நமக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் சேஃப் ஆகும், நம்மளுடைய உடம்பும் சேஃப் ஆகும். சோ இந்த ஒரு இதை தான் நம்ம எர்த்திங் அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? சோ இது வந்து ஒரு மின் கடத்தி, பழுதான ஒரு மின்காப்பு உரையிலிருந்து வரக்கூடிய மின்சாரம் என்னாகும், அடியில நமக்கு போயிடும், நமக்கு அந்த இடத்துல ஷாக் அப்படிங்கிறது வரவே வராது. ஓகே, சிம்பிளான கான்செப்ட் தான். வீட்டுல போய் நீங்க உங்க பேரண்ட்ட கேட்டு பாருங்க, அப்பா நம்ம வீட்டுல எர்த்திங் எங்கப்பா இருக்கு, நம்ம எந்த இடத்துல நமக்கு இங்க வச்சிருக்கோம், இதனால என்ன யூஸ், நான் இன்னைக்கு படிச்சேன்பா அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க. இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையோடு ஒத்து போகக்கூடிய ஒரு கான்செப்ட். ஓகே, சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது லைட்டனிங் அரஸ்டார். அடுத்து ஒரு நல்ல விஷயம் மின்னல் கடத்தி. இப்போ நான் வீட்டுல இருந்து வரக்கூடிய குறைச்ச அளவு மின்சாரம்னால வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம பாக்குறது இந்த மின்னல் கடத்தி அப்படிங்கிறது எங்க இருந்து வருது, நமக்கு உயரமான கட்டிடங்கள்.
மின்னல் அப்படின்னா என்னங்கிறத நம்ம ஆல்ரெடி படிச்சோம் இல்லைங்களா? இடி மின்னல், இடி எவ்வாறு உருவாகின்றது, மின்னல் எவ்வாறு உருவாகின்றது, அந்த கான்செப்ட் எல்லாம் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணேன் இல்லையா? ஜஸ்ட் you recall, அப்படியே நீங்க அதை ரீகால் பண்ணி பாருங்க. உயரமான கட்டிடங்கள்ல நமக்கு அந்த கட்டிடங்கள் அந்த ஏரியாவே பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த கட்டிடமும் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுனால நாம் ஒரு கருவியை பொருத்துகின்றோம். அந்த கருவி தான் எது? எலக்ட்ரிக் ஷாக்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கு இல்ல, மின்னல்ல இருந்து நமக்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு கருவி இதுதான். சோ இந்த மாதிரியான ஒரு கம்பி நம்ம என்ன பண்றோம், ஒரு பொருளை கட்டிடத்தின் மேல் பகுதியில் நாம் பொருத்த வேண்டும். அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா அதுதான் மின்னல் கடத்தி. நம்ம என்ன பார்த்தோம், உயரமான கட்டடத்திலேயோ அல்லது மலைப்பகுதியிலேயோ ஒரு சில நேரங்களில் மின்னல் தாக்குதல், லைட்டனிங் அஃபெக்ட் வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணினேன்னா. சோ இப்போ இது உயரமா இருக்கு, ஏன்னா இப்ப எல்லாருமே பிளாட்ஸ் ரொம்ப 30 மாடி 40 மாடி அப்படின்னு தான் எல்லா இடங்களிலும் கட்டிடத்தை கட்டிட்டு இருக்காங்க. அப்படி கட்டும் பொழுது எளிதாக மின்னல் தாக்குதல் அப்படிங்கிறது நமக்கு நடக்கும், சரிங்களா? அந்த மாதிரி நடக்கும் பொழுது அந்த கட்டிடம் பாதுகாப்பாக இருக்கணும். மின்னல் விழுந்ததுன்னா டோட்டலா அங்க ஃபயர் அப்படிங்கிறதுல எதுவுமே இல்லை, அப்படியே ஃபுல்லும் என்ன ஆயிடும், பஸ்பம் ஆயிடும். ஹையர் வோல்டேஜ் அப்படிங்கிறது நமக்கு எலக்ட்ரிசிட்டிங்கிறது தான் எங்க உருவாகுதுன்னு பார்த்தோம், நம்ம மின்னல்ல உருவாகுது. அப்ப மின்னல்ல இருந்து சாதாரண மின்சாரமே நம்ம வீட்டை தாக்குதுன்னு சொன்னா வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பொருளும் போயிடும். எலக்ட்ரிக்கல் ஃபயர் அப்படின்னு சொன்னா ஒரு இடத்துல ஃபயர் வந்ததுன்னா அந்த ஒயர் கனெக்ஷன் நம்ம எல்லா அறைகளுக்கும் கொடுத்துருப்போம், அப்ப சர்க்கியூட் ஃபுல்லும் பேர்ன் ஆயிடும். அது போல இந்த இடத்துல மேல இங்க இடி மின்னல் விழுந்ததுன்னு சொன்னா அந்த பில்டிங் ஃபுல்லும் கொலாப்ஸ் ஆயிடும். சோ அதை பாதுகாப்பதற்காக கட்டிடத்தின் மேற்பகுதியில் காற்றோடு அட்மாஸ்பியர்ல இருக்க ஏரோடு நமக்கு கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், அந்த கம்பி நம்ம வந்து என்ன பண்றோம், அதுல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா கட்டடம் கட்டும் போதே அதுல இருந்து வரக்கூடிய இந்த மெட்டல் ராடு என்ன ஆகும், இந்த பூமிக்கு அடியில கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. சோ அந்த பூமிக்கு அடியில கொண்டு வந்து இந்த கம்பி மேல இருக்கும், இந்த பொருளாகப்பட்டது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அடியில பூமியில நமக்கு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. சோ அந்த உலோகத்தண்டுல இருந்து வரக்கூடியது நம்ம காப்பர் ஒயர் தான் எல்லாத்துலயுமே பயன்படுத்துறோம் இல்லையா? இதுதான் காப்பர் ஒயர். காப்பர் ஒயருங்கிறதா மின்சாரத்தை எளிதில் கடத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த உலோகம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? சோ அப்ப அந்த கட்டிட சுவர்ல பொருத்தக்கூடிய தாமிர கம்பியினுடைய அடுத்த ஒரு டிப்பு, ஃபர்ஸ்ட் முனை, ஒரு முனைங்கிறது இந்த பக்கத்துல இருக்கும், அதனுடைய எதிர்முனை என்பது நமக்கு பூமிக்கு அடியில இருக்கும். சோ அப்ப பூமியோட நமக்கு தொடர்போட இருக்கிறதுனால இங்க மின்னல் தாக்கினால் இந்த மின்னலாகப்பட்டது அந்த கட்டிடத்தை பாதிக்காமல் நேரடியாக பூமிக்கு அடியில் சென்று என்ன ஆயிடும், அங்க போயிடும். பூமிக்கு அடியில பூமி என்ன ஆனா என்ன, மண் என்ன ஆனா என்ன, பாறை என்ன ஆனா பூமி என்ன பண்ணிக்கும், பேர் பண்ணிக்கும், அதை தாங்கிக்கும். சோ இந்த தாமிர கம்பி வழியாக மின்னோட்டமாகப்பட்டது எலக்ட்ரிக்ஸ் நமக்கு என்ன வருது, மின்னல்ல இருந்து எலக்ட்ரிக்கல் சார்ஜ் தான் வருது. அந்த எலக்ட்ரிசிட்டி மின்சாரமாகப்பட்டது பூமிக்குள்ள போகும்போது எந்த ஆபத்துமே வராது. மின்சாரத்தை கடத்தக்கூடிய பொருளா மெட்டல் தான் மின்சாரத்தை கடத்தும் இல்லையா? நம்ம ரப்பரோ அல்லது சாதாரண நம்ம வந்து டயர் இதெல்லாம் எதுவுமே பிளாஸ்டிக் எல்லாம் மின்சாரத்தை கடத்தாது. அதுபோல பூமி மண்ணுங்கிறதும் நமக்கு மின்சாரத்தை கடத்தாது. சோ அப்ப யாருக்குமே பாதிப்பு கிடையாது. இது உயரமான கட்டிடங்கள் அல்லது பெரிய பெரிய ஆபீஸோ மாலோ அல்லது எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸோ எதாக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு லைட்டனிங் அரஸ்டார் அப்படிங்கிற அதை பொருத்தி இருந்தாங்கன்னு சொன்னா நிச்சயமாக மின்னல் விழும் பொழுது இது தாங்கிக்கும். அது ஒரு சர்டன் சர்க்கம்ஸ்டன்சஸ்ல வரக்கூடியதையும் அது பேர் பண்ணும். அந்த ஏரியாவையே நமக்கு பாதுகாப்பாக வைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். ஓகே, சோ இதுதான் ஜென்ரலா மின்னல் கடத்திங்கிறது உயரமான கட்டிடத்தில் நாம் பொருத்தக்கூடிய ஒரு சேஃப்டி டிவைஸ் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட், மின் சுற்று. ஆல்ரெடி உங்களுக்கு இதை பத்தின ஒரு ஏதாவது பேசிக் நாலேஜ் இருக்காப்பா? உங்களுக்கு தெரியுமா மின் சுற்று அப்படின்னா என்னங்கிறது தெரியுமாப்பா? ஓகே, மின் சுற்று என்பது என்னது? மின்சாரத்தை நமக்கு சரியான வழியில ஒரு கனெக்ஷன் கொடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் சிம்பிள் எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட், மின் சுற்று. யாரெல்லாம் தேவை? ஒரு பல்பு எரியணும் அப்படின்னு சொன்னா யார் மெயினா வேணும்? பேட்ரி. யார் வேணும் நமக்கு? பேட்ரி. கரண்ட்டை குடுக்கறதுக்கு நமக்கு பேட்ரி அப்படிங்கிறவங்க வேணும். இது யாரு? ஒயரு. சோ ஒயருங்கிறது என்னது? பேட்டரியோடு தொடர்போடு நமக்கு என்ன இருக்கணும், அந்த பல்புக்கு கனெக்ஷன். இந்த ஒயர் கனெக்ஷன் தாமிர கம்பி இல்லை அப்படின்னு சொன்னா எலக்ட்ரான்ஸ் ஃப்ளோ ஆகாது. எலக்ட்ரான்ஸ் ஃப்ளோ தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்ப இந்த எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆகணும், அப்ப என்ன வேணும் நமக்கு? அதை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பி, ஒரு ஒயர் அப்படிங்கிறது வேணும். ஓகே, இதை நான் வந்து என்ன பண்ண போறேன், ஆஃப் பண்ணி ஆன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல எது வேணும்? ஸ்விட்ச் அப்படிங்கிறது வேணும். நம்ம வீட்டுல ஒரு பல்பை போட, தம்பி பல்பை போடுங்கப்பா, ஆஃப் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்னா தானா எரியுமா? ஆனா தானா எரியறதெல்லாம் இப்ப வந்திருக்குல்ல, தெரியுமா யாருக்காவது? அது அலஸ்கா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அலெக்சா அப்படிங்கிற ஒரு மிஷின் ஆகப்பட்டது ஒய்ஃபையோட கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா தானா பாட்டு பாடும். இப்ப நம்ம படுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா அலெக்சா ஃபேனை ஆன் பண்ணு அப்படின்னு சொன்னா நம்ம அதுல ஒயர் கனெக்ஷன் அந்த இடத்துல என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு கனெக்ஷன் கொடுத்து எதெல்லாம் ஃபங்க்ஷன் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற அந்த ப்ராசஸ் அதுல பண்ணி வச்சிருந்தோம்னா அது எல்லாமே பண்ணும். பாட்டு பாடுதலோ இல்லது இந்த மாதிரியான சின்ன சின்ன செயல்கள் சொல்லும். அலெக்சா ஃபேனை ஆஃப் பண்ணு அப்படின்னு சொன்னா என்ன ஆயிடும், ஆஃப் ஆயிடும். ஏன்னா அதுல அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு இது யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு? உங்க வீட்டுல எல்லாம் இருக்கா? பாட்டு பாடணும் அப்படின்னு சொன்னா இப்போ வந்து நீங்க போய் என்ன பண்ணுவீங்க, இப்ப யூடியூப்ல போய் கூகுள்ல போய் சர்ச் பண்ணி அப்படின்லாம் இருக்கும் இல்லையா? அப்படி கிடையாது. அலெக்சா எனக்கு இந்த பாட்டு வேணும், எனக்கு இன்னைக்கு வெதர் ரிப்போர்ட் வேணும், எனக்கு 2 டேஸ் அப்ப அப்டேட் ஆகக்கூடிய நியூஸ் வேணும், என்ன கேட்டாலும் அது சொல்லும். ஏனென்றால் அது எதோட கனெக்ஷன் ஆயிருக்கு, வீட்டுல இருக்கக்கூடிய ஒய்ஃபையோட கனெக்ட் ஆயிருக்கு சொன்னா என்ன ஆகும், அது நம்ம சொல்லக்கூடிய எல்லா இப்போ ஆர்டரையும் ஒபே பண்ணி கரெக்டா அது பாட்டு பாடும், இல்ல நியூஸ் வாசிக்கும், இல்ல மீனிங் அலெக்சா இது என்ன மீனிங் அப்படின்னு கேட்டா அதையும் சொல்லும். அது ஒரு கூகுள் மாதிரி நமக்கு வந்து என்ன கேட்டாலும் ஆன்சர் பண்ணக்கூடியது. ஆனா அது வந்து ஜென்ரலா சொன்னது. ஓகே, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானிக் ஆப்ஜெக்ட், அறிவியல் முன்னேற்றத்தினுடைய உச்சபட்சம் அது. ஆனா எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ல எனக்கு சுவிட்ச் இருக்கணும். சுவிட்ச் இருந்தாதான் என்ன பண்ணும், பல்பு. சோ இந்த சர்க்கியூட்டை கொடுத்துட்டேன், ஓகே, அப்ப என்ன பண்ணணும், எனக்கு இங்க ஒரு பல்பாகப்பட்டது கனெக்ட் பண்ணணும். சோ சுவிட்சை நான் ஆன் பண்றேன் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும், பல்பு என்பது எரியும். இதுதான் சிம்பிள் சர்க்கியூட், எளிய மின்சுற்று அப்படின்னு சொல்லக்கூடியது இதுதான். இந்த எளிய மின்சுற்று என்பது ஒரு பேட்டரி, ஒயர், சுவிட்ச் இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் நம்ம நார்மலா கனெக்ட் பண்ணிட்டாலும் எப்பொழுதுமே எரிந்து கொண்டிருக்கும். இது ஆஃப் கண்டிஷன் அப்படின்னு சொன்னா என்ன ஆயிடும், பல்பு நமக்கு ஆஃப் ஆயிடும். சோ இப்போ நம்ம நார்மலா இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், ரெண்டு உலோக உருண்டை, இதுல என்ன பண்றோம், ஒரு கம்பியோடு தொடர்புடையது அப்படின்னு சொன்னா எப்படி எலக்ட்ரான் நகர்கின்றது அப்படிங்கறது பார்த்தோம் இல்லையா? எதிரெதிர் மின்னூட்டம் கொண்ட இரண்டு உலோக உருளைகள். எதிரெதிர் மின்னூட்டம்னா ஒண்ணுல பாசிட்டிவ் இருக்கும், இன்னொன்னுல நெகட்டிவ் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான உலோக கம்பியினால இணைக்கும் பொழுது நமக்கு குறைந்த மின்னழுத்தம் கொண்ட ஒரு எலக்ட்ரான்கள் என்ன ஆகும், அதிகமான மின்னழுத்தம் கொண்ட எலக்ட்ரான்களுக்கு நகரும். இந்த மின்னழுத்த வேறுபாடு. சோ இதை வச்சு நாம என்ன பண்ணினோம், எலக்ட்ரான்ஸ் ஃப்ளோ எப்படி இருக்கு, எலக்ட்ரிக் சார்ஜ் எப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணினோம், நம்ம ரீட் பண்ணினோம், லேர்ன் பண்ணினோம். இப்ப இதுல பாக்குறது தான் எளிய மின்சுற்றில் ஒரு மின்கலம், பேட்டரி மூலமாக எவ்வாறு நாம் மின்சுற்றை உருவாக்கலாம் அப்படிங்கிறது தான். சோ இத நம்ம எப்படி இப்போ நான் உங்களுக்கு இந்த சிமுலேஷன் மூலமா இந்த சின்ன சின்ன ஒரு கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுலயே நம்ம அடுத்தடுத்து பார்க்க போறது, நெக்ஸ்ட் பாக்குறது தொடர் இணைப்பு, பக்க இணைப்பு அப்படிங்கிறது.
இது ஒரு எளிய மின்சுற்று. சோ எளிய மின்சுற்றுல என்ன வேணும் நமக்கு? பேட்டரி வேணும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் என்னது? ஒயர். சோ இதுதான் நமக்கு ஒயர் கனெக்ஷன். ஒயர் கனெக்ஷன்னால என்ன பண்ண போறோம்? இந்த ஒரு சர்க்கியூட்டை நம்ம ஃப்ரேம் பண்ண போறோம். ஓகே, இப்போ ரெண்டு ஆப்ஜெக்ட் இதுல கனெக்ட் பண்ணிட்டோம். One is battery, another one is wire, another one is ஸ்விட்ச். இந்த சொல்லக்கூடிய ஸ்விட்ச் அப்படிங்கிறதையும் கனெக்ட் பண்றோம். Okay, next one is electric. நம்ம சரியான முழுவதுமான ஒரு கனெக்ஷன் வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? Wire connection. அடுத்தது கரண்ட் பாஸ் ஆகுதான்னு பாக்குறதுக்கு என்ன வேணும் நமக்கு? பல்பு வேணும். ஓகே, சோ பல்ப் அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ண போறோம்? இதுல கனெக்ட் பண்ணிட்டோம். ஓகே, சோ இப்போ இது ஒரு எளிய மின்சுற்று என்பதை நாம் என்ன பண்ணியிருக்கோம் இந்த சிமுலேஷன்ல? ஒயர் கனெக்ஷன், பேட்டரி, பல்பு, சுவிட்சு. இப்போ ஆஃப்ல இருந்தது எரியல, ஆன் பண்ணிட்டேன். இந்த இடத்துல மின்சாரம் என்பது என்ன ஆகுது? நகர்கின்றது. எலக்ட்ரான்கள் என்பது என்னது? எதிர்மின் சுமையுடையது. எலக்ட்ரான்ஸ்ங்கிறது பாருங்க நெகட்டிவ் சார்ஜ். ஸோ இப்போ எலக்ட்ரான்கள் இந்த இடத்துல ஃப்ளோ ஆகுது. ஸோ பேட்டரியில நமக்கு கனெக்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா? பாசிட்டிவ் நெகட்டிவ் சார்ஜோட கனெக்ட் பண்ணும் பொழுது இந்த பேட்டரிங்கிறது நமக்கு என்ன, இப்ப மின்சாரத்தை வழங்கக்கூடிய ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட். டைரக்ட் கரண்ட் இல்லாம நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் பேட்டரி, வாட்சுக்கு வால் கிளாக்குக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா அந்த பேட்டரி. ஸோ அது மூலமாக நம்ம இந்த சிம்பிள் சர்க்கியூட் அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணியிருக்கோம். புரியுதா? சர்க்கியூட்டுக்கு இதுதான் எளிய மின் சுற்று அப்படிங்கிறதுல நமக்கு உலோக கம்பி, சாவி, மின் விளக்கு, மின்கலம் நாலும் இருக்கு. இந்த நாளையும் நம்ம என்ன பண்ணிருக்கோம்? கரெக்டான ஒரு டைரக்டா ஒன்றோடு ஒன்று தொடர்புள்ள ஒரு எளிய ஒரு சுற்றினால் நம்ம என்ன பண்ணிருக்கோம்? கனெக்ட் பண்ணிருக்கோம். சோ இதுல மின்னாற்றல் என்பது நகர்கின்றது, எலக்ட்ரிசிட்டி நமக்கு மூவ் ஆகுது. ஓகே, கண்ட்ரோலிக்காக தான் நம்ம சாவி ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு ஸ்டாப் ஆயிடும். க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இது இப்போ open circuit, this is closed circuit. Closed சர்க்கியூட்ல நமக்கு எலக்ட்ரான்ஸ்ங்கிறது ஃப்ளோ ஆகுது. ஸோ அப்ப நமக்கு மின்சாரம் அப்படிங்கிறது கிடைக்குது. Okay, this is simple circuit. Okay, and next one நம்ம பார்க்க போறது இப்போ இதுல தொடர் இணைப்பு. இதே தொடர் இணைப்பு அப்படிங்கிறதும் சிம்பிளான விஷயம்தான். ஸோ இந்த இதுல நமக்கு ஒரே சுற்றுல ஒரு பல்பிற்கு பதிலாக நிறைய பல்பு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னா அதுதான் தொடர் இணைப்பு. தொடர் இணைப்பு அப்படிங்கிறது நாம் என்ன கொடுக்கறது? இப்போ இதுல ஒரே சுற்று. சரிங்களா? நான் ஒரு பல்பு கொடுத்தேன். மெயினா என்ன வேணும்? பேட்டரி வேணும். ஸோ பேட்டரியை கனெக்ட் பண்ணிட்டோம். அண்ட் then next one, இப்போ இதுல ஒயர். அடுத்தது யார் வேணும்? எஸ், நமக்கு கீ வேணும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் is, இப்போ நான் இப்போ இதுல ஒரு பல்பை ஃபிக்ஸ் பண்றேன். ஸோ ஒரு பல்பு ஃபிக்ஸ் ஆயாச்சு. அண்ட் then இதோட என்ன சொல்லியிருக்கோம்னா, வேறு இன்னொரு பல்பையும் கொடுத்தாலும் எரியும் அப்படிங்கிறது தான் தொடர் இணைப்பு. தொடர் இணைப்பு என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட மின்தடை. அதுதான் மின் விளக்க மின்னோட்டம் பாய்வதற்கு ஒரே பாதையில் கொண்ட ஒரு மின் சுற்று அப்படிங்கிறது தான் நமக்கு இங்க நம்ம பார்க்கக்கூடிய இந்த நம்ம டைரக்டா இருக்கக்கூடிய ஒரு circuit. Okay, parallel circuit and then நமக்கு சீரீஸ். இங்கிலீஷ்ல சொல்லும் பொழுது தொடர் இணைப்புன்னா சீரீஸ்னு சொல்லுவோம். சோ இதுதான் சீரீஸ் சர்க்கியூட். இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன், இதுல ரெண்டு பல்ப இதுல கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, சோ இந்த ரெண்டு பல்பையுமே நான் இதுல என்ன பண்ணணும், ஒயரோடு தொடர்பு கொண்டு வைக்கணும் இல்லையா? அப்பதான் அந்த பல்பு எரியுதா எரியலையா அப்படிங்கறது நமக்கு தெரியும். ஓகே, சோ இது இப்ப ஓபன் சர்க்கியூட்டா க்ளோஸ்டு சர்க்கியூட்டா? This is open circuit because என்ன இருக்கு நமக்கு, இது ஓப்பனா இருக்கு. ஓப்பனா இருக்கிறத நான் என்ன பண்ணணும், க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணும் பொழுது என்ன ஆகும்? எஸ், கரண்ட்டுங்கிறது கரெக்டா பாஸ் ஆகுது. ஸோ சீரியஸ் சர்க்கியூட் அப்படின்னு சொல்லக்கூடியது தொடர் இணைப்புல மின்கலத்துல நமக்கு மின்னோட்டம் பாய்வதற்கு இதுவும் க்ளோஸ்டு சர்க்கியூட்டு. நம்ம ஒரு பல்புக்கு பதிலாக 2, 3, 4 எத்தனை பல்பை வேணா நம்ம இதுல கனெக்ட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், எரிய வைக்கலாம். இது இன்னொரு ஒரு ப்ராப்ளம். இதுல இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்னு கேட்டா, ஒன்னு ஃபியூஸ் ஆயிடுதுன்னு சொன்னா டோட்டல் சர்க்கியூட்டுமே நமக்கு அதுல என்ன ஆயிடும், ஸ்பாயில் ஆயிடும். அதுதான் இதனுடைய நமக்கு இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ். இதை நம்ம கல்யாணங்கள்லாம் சரசரமா விளக்கெல்லாம் போடுறாங்க. கல்யாணம்னு இல்லை, இப்ப எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நம்ம வந்துட்டு வீட்டுல இந்த ஒரு சரவிளக்கு அப்படிங்கிறத பயன்படுத்துறோம் இல்லையா? அதுல ஒரு பல்புல ஏதாவது ஃபியூஸ் ஆச்சுன்னா டோட்டல் சரமுமே போயிடும். அது கண்டினியூஸா தொங்கக்கூடிய அந்த லைன்ல அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் இந்த சீரியஸ் சர்க்கியூட் அப்படிங்கிறது. And then and next one is, இதுல போகக்கூடிய மின்சாரம் என்பது நமக்கு பாருங்க ஒரே மாதிரி இருக்கும். 0.45 ஆம்பியர், 0.45, 0.45 எல்லா இடங்களிலும் நமக்கு இந்த மின்னோட்டத்தின் அளவினை அம்மீட்டர் மூலம் நாம் கணக்கிடும் பொழுது ஒரே மாதிரி இருக்கும்.
தொடர் இணைப்புல இருக்கும்போது ஒவ்வொரு மின்தடை வழியாகவும் ஒரே அளவு மின்னோட்டம் பாய்கின்றது. சோ முக்கியமான ஒரு பாயிண்ட் நம்ம எழுதணும். சோ மின் அழுத்தம் வெவ்வேறாக இருக்கலாம். ஆனா இந்த 3 விளக்கையுமோ 2 விளக்கோ 4 விளக்கோ எவ்வளவு பல்பு கொடுத்தாலும் ஆனால் இங்கு போகக்கூடிய நமக்கு மின்னோட்டம் என்பது ஒரே அளவு பாஸ் ஆகும். ஓகே, சோ அந்த கான்செப்டும் இதுல முக்கியமானது. சீரியஸ் சர்க்கியூட் அப்படின்னு சொன்னா நமக்கு எத்தனை பல்பு வேணா கண்டினியூஸா கொடுத்துக்கலாம். அதன் வழியாக நமக்கு என்ன ஆகுது, எலக்ட்ரான்ஸ் ஃப்ளோ ஆகும் பொழுது முழுவதுமாக ஒரு க்ளோஸ்டு சர்க்கியூட்ல நமக்கு கரண்ட் அப்படிங்கிறது பாஸ் ஆகும். சரியா? சோ அந்த பாஸ் ஆகும் பொழுது அந்த இடத்துல கொடுக்கக்கூடிய எத்தனை பல்பா இருந்தாலும் எல்லாமே எரியும். மின்னோட்டம் என்பது சரியான அளவு பங்கிடும். ஒரே அளவு எல்லா இடத்துலயும் மின்னோட்டம் நமக்கு எல்லா இடத்துலயும் ஈக்குவலாக போயிட்டு இருக்கும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய பேரலல் சர்க்கியூட்ல டிஃபர் ஆகும். அதுக்காக தான் இதை நான் இன்னும் மீண்டும் ஒரு முறை திரும்ப திரும்ப சொன்னது. சீரியஸ் சர்க்கியூட்ல மின்னோட்டம் என்பது நமக்கு ஒரே மாதிரி போகும், பேரலல்ல ஈக்குவலா தனித்தனியா பகிர்ந்து கொடுக்கப்படும். ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்த சிமுலேஷன்ல நான் ஷோ பண்ணும் பொழுது அதை நீங்க நோட்டீஸ் பண்ணலாம். சோ தொடர் இணைப்பு என்பது என்னது, வரக்கூடிய மின் விளக்குகள் எண்ணிக்கையை நம்ம எவ்வளவு வேணா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆனா ரொம்ப அதிகமா போயிட்டே இருந்ததுன்னாலுமே அதனுடைய பிரைட்னஸ் கொஞ்சம் குறைஞ்சிடும். ஏன்னா அந்த எல்லாமே ஒரே சர்க்கியூட்லயே கண்டினியூஸா கொடுக்குறோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி இருந்தா ரொம்ப ரொம்ப பிரைட்டா நம்மளால அதை கொண்டு வர முடியாது. ஓகே, சோ இதற்குண்டான ஃபார்முலா என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன சொன்னோம், சீரியஸ் சர்க்கியூட் அப்படின்னு சொல்லக்கூடியது எவ்வாறு மின்சாரம் நமக்கு இதுல பகிர்ந்தளிக்கப்படுகின்றது. சோ இது என்னது, நம்ம பார்த்தது தொடர் இணைப்பு. சோ இதுல வரக்கூடியது கரண்ட்டை நம்ம என்ன பண்ணிக்கலாம், வி அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம 2 பல்பு, ஆனா 3 பல்பு இருக்கிறதா கன்சிடர் பண்ணினா V1 plus V2 plus V3 இதனுடைய மொத்த டோட்டல் அப்படிங்கிறது தான். சோ we அப்படின்னா என்னது, நமக்கு ஒவ்வொரு மின் விளக்கு அந்த பல்புக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு மின் அழுத்தங்களின் கூடுதல் அப்படிங்கிறது தான் இந்த விங்கிறது. V1 plus V2 plus V3. So போகக்கூடிய மின்னோட்டத்தை நம்ம என்னன்னு கன்சிடர் பண்ணலாம், ஐ அப்படின்னு லெட்டரால நம்ம கன்சிடர் பண்றோம். அந்த மின் விளக்குக்கிடையே இருக்கக்கூடிய மின் அழுத்தத்தை V1 plus V2 plus V3. நான் அதுல 3 பல்பு நான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம கனெக்ட் பண்ணும் பொழுது இப்படிதான் அதுல நம்ம என்ன பண்ணியிருக்கணும், இதனுடைய ஃபார்முலா, இதை நம்ம வோல்டேஜ் எப்படி நம்ம அதனுடைய இதை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்கு உண்டான ஃபார்முலா. ஓகே, சீரியஸ் சர்க்கியூட் அப்படின்னு சொல்றதுல தொடர் இணைப்பு. தொடர் இணைப்புல நமக்கு வந்துட்டு கரண்ட் எப்படி டிராவல் ஆகும், ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸ்லயும் அதனுடைய வோல்டேஜ் எப்படி டிஃபர் ஆகுங்கிறது தான். ஸோ 3 பல்ப் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல போகக்கூடிய மின்சாரத்தை ஐ அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், கன்சிடர் பண்றோம். ஓகே, ஐ அப்படிங்கிறது எது உண்டானது? கரண்ட். ஸோ கரண்ட்டை தான் ஐ அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்றோம். ஸோ அந்த கரண்ட்டுங்கிறது அந்த சர்க்கியூட்ல பல்ப் இருக்கக்கூடியதை V1, V2, V3 அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்றோம். That is voltage. Supply of voltage அப்படிங்கிறத விங்கிற லெட்டரால நம்ம டினோட் பண்றோம். இந்த மூன்றினுடைய டோட்டல்ங்கிறது தான் என்னது நமக்கு voltage. Total of the individual voltage drops அப்படிங்கிறது தான் இந்த டோட்டல் ரெசிஸ்டன்ஸ். ஓகே, ஸோ இதை நம்ம சிம்பிளா டிரா பண்றோம். இப்போ நம்ம இப்ப சர்க்கியூட் அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும், பிசிக்ஸா இருந்தாலும் நம்ம என்ன அதுக்குண்டான டயக்ராம் இருந்ததுன்னு சொன்னா அந்த டயக்ராமை டிரா பண்ணி தான் நம்ம அந்த எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிறது கொடுக்கணும். அதுவும் எஸ்பெஷலி சர்க்கியூட் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம சிம்பிளான சர்க்கியூட் தான். இப்ப சிம்பிள் சர்க்கியூட்டுக்கு எப்படி டிரா பண்ணுவோம், ஒரே ஒரு பல்பை நம்ம அதுல ஃபிக்ஸ் பண்ணுவோம். இதுல 3 பல்ப் அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம், அவ்வளவுதான். ஸோ இத V1, V2, V3 அப்படின்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ வோல்டேஜ்ங்கிறத நம்ம we. So எந்த அளவுக்கு எலக்ட்ரான்ஸ் எப்படி நமக்கு கரண்ட் எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறதும் நம்ம ஆரோ மார்க்ல கரெக்டா அதுல டினோட் பண்ணணும். So this is series circuit. Series சர்க்கியூட்னா தொடர் இணைப்பு. ஸோ தொடர் இணைப்பு என்றால் எப்படி இருக்கும், அதுல எத்தனை பல்பு வேணா கொடுக்கலாம், அது எப்படி ஒளிரும், ஆஸ் வெல் அஸ் அதற்குண்டான நம்ம ஃபார்முலா என்னங்கிறதையும் பார்த்துட்டோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த concept earthing, lightning arrester and electric circuit. இந்த 3 கான்செப்ட்ல simple circuit and then series circuit இந்த ரெண்டுமே பார்த்துருக்கோம். Remaining chapter next class continue பண்ணலாம். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.